நாம்தமிழர் கட்சி பெற்ற வாக்கு நாம் தமிழர் கட்சியின் கோட்பாட்டுக்கு தத்துவத்துக்கு விழுந்த வாக்கு, உதிரிகளால விழுந்த வாக்கு இல்ல. நான் சவால் விடுறேனே, விஜயை, நடிகர் விஜயை, தவெகவின் தலைவர் விஜயை
அவர் போட்ட மைக்ல வந்தது இல்லையா அது? அவர் போட்ட மைக்ல வந்தது.
இந்த வர்ற கதைக்கு 2024 பிப்ரவரி 2ஆம் தேதி தாவேக்கான்னு கட்சி பெற ட்விட்டர்ல அறிவிக்கிறார். அறிவிச்ச பிறகு அக்டோபர்ல வந்து மாநாடு போடுறாரு. மாநாட்டுல கோட்பாடு முரணாக இருக்கிறது என்று தெரிஞ்ச பிறகு நாம்தமிழர் கட்சி மிக கடுமையாக விமர்சிக்குது, இன்னைக்கு வரைக்கும் விமர்சிக்கிறோம். அதுக்கு பிறகு இங்க ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல், ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல்ல திமுக போட்டி போடுது, நாம்தமிழர் கட்சி போட்டி போடுது, ரெண்டு தான் போட்டி போடுறோம். பிரதான கட்சியான அதிமுக கூட இல்லை. அந்த தேர்தல் காலத்துல நாம்தமிழர் கட்சி 24,000 வாக்குகளை பெற்றிருக்கு. அங்க தவெகவோட வாக்கு எங்க போச்சு? நோட்டாவுக்கு போட்டாங்கன்னா நோட்டாவுக்கு 6,000 பேர் தான் போட்டிருக்கான். அதான் தவெகவோட வாக்கா? இல்ல வாக்குப்பதிவு குறைஞ்சிருக்கான்னா வாக்குப்பதிவு குறையவே இல்லை. எங்க போச்சு தவெகவோட வாக்கு? கணத்தை காணுங்கிற மாதிரி வாக்கை காணும் புகார் கொடுங்க.